பிரதமரின் பயிர் காப்பீட்டு திட்டத்தின் கீழ் பயிர்களுக்கு காப்பீடு செய்யும் கால அளவு நீட்டிக்கப்பட்டுள்ளதால் தமிழக விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இதன் மூலம் அனைத்து தரப்பினரும் பயன்பெற முடியும் என்று நாகை மாவட்ட விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து இந்த செய்தி தொகுப்பில் தற்பொழுது பார்க்கலாம்.
பாரத பிரதமரின் பயிர் காப்பீடு திட்டம் பிரதான் மந்திரி பசல் பீமா யோஜனா திட்டம் விவசாயிகளுக்கு உதவிடும் திட்டமாக சிறந்த முறையில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தில் பல்வேறு கால சூழ்நிலையில் விவசாயிகளின் பயிர்கள் பாதிப்படையும் போது அதற்கான இழப்பீடு நிதி உதவி வழங்கப்பட்டு வருகிறது. விதைப்பு முதல் அறுவடை வரையில் உள்ள வறட்சி, புயல், வெள்ளம், பூச்சி நோய், ஆலங்கட்டி மழை, உறைபனி, குளிரலை உள்ளிட்ட 12 வகையான இயற்கை இடர்பாடுகளால் ஏற்படும் இழப்புகள், அறுவடைக்கு பின் ஏற்படும் இழப்புகள் போன்றவையிலிருந்து விவசாயிகளை பாரத பிரதமரின் பயிர் காப்பீடு திட்டம் பாதுகாக்கிறது. தொடர்ந்து விவசாயத்தின் மூலம் விவசாயிகள் நிலையான வருமானம் பெற வழிவகையும் செய்யப்படுகிறது. இந்த திட்டத்தின் மூலம் கிராமங்களில் அறிவிக்கை செய்யப்பட்ட பயிர்கள் பயிரிடும் விவசாயிகள் அனைவரும் பயிர் காப்பீடு செய்து பயன்பெற முடியும். குத்தகைக்கு பயிர் செய்யும் விவசாயிகளும் இத்திட்டத்தில் பயிர் காப்பீடு செய்து பயன்பெற முடியும். பயிர்க்கடன் பெற்ற விவசாயிகள் மற்றும் பயிர்க்கடன் பெறாத விவசாயிகளும் இத்திட்டத்தில் பயன்பெற முடியும். இத்திட்டத்தில் நெல் பயிருக்கு பிரீமிய தொகையாக ஏக்கருக்கு ரூபாய் 531 செலுத்திட வேண்டும். விவசாயிகளின் பயிர்கள் பாதிப்படையும் போது ஏக்கருக்கு ரூபாய் 35,400 வரையில் இழப்பீடு தொகையாக காப்பீடு பெற்றுக்கொண்டு பயன்பெற முடியும். தற்போது நாகை மாவட்டத்தில் விவசாயிகள் தங்கள் நெற்பயிர்களுக்கு பாரத பிரதமரின் பயிர் காப்பீடு திட்டம் பிரதான் மந்திரி பசல் பீமா யோஜனா திட்டம் மூலமாக காப்பீடு செய்துள்ளனர். இத்திட்டத்தில் காப்பீடு செய்திட கடந்த 15ஆம் தேதியிலிருந்து தற்போது வருகிற 30ஆம் தேதி வரை அரசு கால நீட்டிப்பு செய்துள்ளது. தங்களுக்கு வசதியாக இருப்பதாக தெரிவித்துள்ளனர். இத்திட்டத்தின் கீழ் பயிர் காப்பீடு செய்துள்ள பாலையூர் பகுதியினை சேர்ந்த விவசாயி தமிழ்ச்செல்வம் என்பவர் கூறுகையில்.